Hi guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எல்லாருமே என்கிட்ட கேட்டுட்டு இருந்த ஒரே கொஸ்டின் தான். அதுக்கு தான் நான் இன்றைக்கி வந்து ஆன்சர் பண்ண போகிறேன். என்ன கொஸ்டின் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எக்ஸ்டேஷன் அப்ளை ஆயிடுச்சிங்களா அப்படின்னு கேட்டீங்க. அதுக்கப்புறம் எந்த வருஷத்தில் யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணீங்கன்னு கேட்டீங்க. இப்போ உங்களுக்கு அமௌண்ட் வருதா அப்படின்னு கேட்டீங்க. இந்த மூணு கொஸ்டினுக்கு தான் நான் ஆன்சர் பண்ண போகிறேன். முதல்ல யூடியூப் சேனல் எப்போ ஆரம்பித்தேன் அப்படின்னு சொல்லிடுறேன். யூடியூப் சேனல் 2021 ஆரம்பித்தேன். இது வந்து நான் ஃபஸ்ட்டு இன்ஸ்டாகிராமில் தான் வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தேன். அதை எடுத்து ஒரு சில நேரம் மட்டும் யூடியூப்பில் அப்லோட் பண்ணிட்டு இருந்தேங்க. 2024லேருந்து தான் என்னுடைய சேனலுக்காக நான் வந்து ஒர்க் பண்ண ஆரம்பித்தேன். அதாவது டெய்லியும் வீடியோஸ் அப்லோட் பண்ணேன். அதுக்கப்புறம் எனக்கு எப்போ மான்ஸ்டேஷன் வந்து எலிஜிபிள் ஆச்சு அப்படின்னு சொல்கிறேன். ஜூன் 10 2025 தான் என்னோட மான்ஸ்டேஷன் வந்து எலிஜிபிள் ஆகுது. மான்ஸ்டேஷன் அப்ளை பண்ணுறேன். இதுதாங்க ஃபஸ்ட்டு. நம்மளுக்கு மான்ஸ்டேஷன் அப்ளை ஆகிறதுங்கிறது ரொம்ப ஈஸியான விஷயம் இல்லை. அதுக்கு வந்து நம்மளுக்கு 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன், 1000ன்னு. அதுக்கப்புறம் 4000 வாட்ச் அவர் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ஃபுல் வீடியோவில் ஷார்ட்ஸில் வந்து 10 மில்லி வாட்ச் அவர் கம்ப்ளீட் பண்ணியிருந்துருக்கணும். ஷார்ட்ஸில் வந்து கொஞ்சம் நல்லா ஏறிட்டே போச்சு, இன்க்ரீஸ் ஆகிட்டே இருந்துச்சு. திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு வாரம் வீடியோஸ் எதுவுமே அப்லோட் பண்ணல. அப்படியே ஃபுல்லாக கம்மியாகி 1000க்கு கீழே குறைஞ்சி வந்துருச்சு. நான் எவ்வளோ வீடியோஸ் போட்டாலும் அது வந்து இன்க்ரீஸ் ஆகவே இல்லை. அதுக்கப்புறம் சரி ஓகே, நம்ம ஃபுல் வீடியோவுக்கு வந்து கொஞ்சம் எஃபெக்ட் போடலாம் அப்படின்னு சொல்லி நான் ஃபுல் வீடியோவெல்லாம் போட ஆரம்பித்தேன். லைவ் ஃபுல் வீடியோலாம் போட ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் என்னுடைய வாட்ச் அவர் வந்து 4000 வாட்ச் அவர் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் நான் மான்ஸ்டேஷன் அப்ளை பண்ணேன். மான்ஸ்டேஷன் அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம்னா, அது வந்து ஒவ்வொரு வெரிஃபிகேஷனாக கேட்கும். அப்புறம் பேங்க் வெரிஃபிகேஷன், பேங்க்கோட டீட்டெயில் எல்லாம் கேட்கும், அதெல்லாம் கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் ஷிஃப்ட் கோடு நம்பர் அப்படின்லாம் ஒரு சில கோடு கேட்கும். அதில் கொஞ்சம் வந்து எங்களுக்கு எங்கே இருக்குன்னே தெரியுது. அதுக்கப்புறம் எங்களுக்கு தெரியல. நாங்கள் தெரிஞ்சவங்க ஒரு சிலர்கிட்டலாம் கேட்டு நாங்களே தேடி கண்டுபிடிச்சி பேங்க்ல போய் ஒரு நாள் ஃபுல்லாக அலைஞ்சு அந்த நம்பரை வாங்கிட்டு வந்து அப்ளை பண்ணோம். அதுக்கப்புறம் அப்ளை பண்ண உடனேலாம் அமௌண்ட் வரலங்க. $110 எடுக்கிறதுக்கே எனக்கு கிட்டத்தட்ட 3 மாதம் ஆயிடுச்சு அந்த $110 வரும் அப்படிங்கிறது. எனக்கு எப்போ அமௌண்ட் கிடச்சிச்சின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் 10 என்னோட மான்ஸ்டேஷன் அப்ளை ஆகுது. June, July, August, September, October அதாவது 5 மாதம் கழிச்சு தான் எனக்கு $100 ரீச் பண்ணியிருந்தேன். நான் $5 5 மாதம் கழிச்சு தான் நான் $100 ரீச் பண்ணியிருந்தேன். யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம $100 எப்போ ரீச் பண்ணுறோமோ அப்போ தான் நம்மளுக்கு கைக்கு வந்து நீங்கள் அதாவது ஜனவரி எண்டுக்குள்ளே நீங்கள் வந்து 100 ரீச் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபெப்ரவரி 26 இல்லை 21லேருந்து 26க்குள்ளே உங்களுக்கு வந்து உங்கள் அமௌண்ட் கையில் கிடைக்கும். அதே மாதிரி எனக்கு வந்து June, July, August, September, October, June, July, August, செப்டம்பர்ல நான் வந்து ரீச் பண்றேன். 4 மாசத்துல $100 ரீச் பண்றேன். அக்டோபர் 21 அப்படிங்கும்போது என்னோட அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆயிடுச்சு. அதுதான் $110. அதுதான் என்னோட முதல் யூடியூப் வருமானம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு 2 மாசத்துக்கு ஒரு டைம், 3 மாசத்துக்கு ஒரு டைம் தான் எனக்கு, 3 மாசத்துக்கு ஒரு டைம் அந்த மாதிரி தான் எனக்கு வந்து 100 நான் ரீச் பண்ணிட்டு இருக்கேங்க. இதுதான் என்னோட முதல் யூடியூப் வருமானம். நீங்க எல்லாரும் கேட்ட மாதிரி எனக்கு யூடியூப்ல வருமானம் வருது. ஏங்க 1 லட்சம் வருமா 50,000 வருமான்னு கேக்குறீங்க நிறைய பேர் லைவ்ல. அவ்வளோலாம் எனக்கு வரலங்க. $110. அது ஒரு டாலர் வந்து 81 ரூபா இல்லைன்னா 91 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் வரும். அதில் எவ்வளோ நீங்க தெரிஞ்சுக்கோங்க. 9,000 சம்திங் அந்த மாதிரி நான் வாங்கினேன் முதல் யூடியூப் வருமானம். இதுதான் என்னோட யூடியூபோட வருமானம். இவ்வளோதாங்க. புதுசாக யாராவது சேனல்லாம் ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்க எல்லாருக்கும் ஆல் the best. கண்டிப்பாக நீங்களும் ஒரு நாள் இந்த வாட்ச் ஹவர்லாம் கம்ப்ளீட் பண்ணி நீங்களும் கண்டிப்பாக அமௌண்ட்டை கையில் வாங்குவீங்க. தைரியமாக சூப்பராக ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் ஆவீங்க. சரிங்க, எல்லாருக்கும் பாய். நாளைக்கு இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்குறேன். புதுசாக யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிடுங்க. கீழே தெரியுற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா நான் எப்பெல்லாம் வீடியோ அப்லோட் பண்ணுறேனோ அப்பெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். சரி, எல்லாருக்கும் பாய். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.